இதில் ஒரு விஷயம் இருக்கிறது, என்னவென்றால் எப்பொழுதுமே மௌனமாக இருக்கிறார்கள் என்றால் அது திமிர் என்று நினைத்து விடாதீர்கள். இதுவரை அவர்கள் அடைந்த காயங்கள், மனதின் வலிகளும் வேதனைகளும் தான் அந்த மௌனத்திற்கு அர்த்தம். எவ்வளவு நாட்கள் ஆனாலும் சில காயங்கள் மறந்து போவதில்லை. அவற்றை மன்னிக்க நினைத்தாலும் எங்கள் நினைவிலிருந்து அவை விலகி போவதில்லை. மறந்துவிட்டோம் என்று நாங்கள் நடிக்கலாம், ஆனால் அந்த நடிப்பு கூட ஒருவேளை தெரிந்துவிடும். காரணம், நாங்கள் பட்ட காயங்கள் அத்தனையும் எங்கள் முன்னால் வந்து நின்று கொண்டே இருக்கும். எனவே காயங்கள் படும்போது மௌனமாக இருப்பதுதான் மேல், மௌனமே சிறந்தது. இதுவரை செய்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியை தந்திருந்தாலும் கூட தொடர்ந்து முயற்சிங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்றால் அது உங்களுடைய பலனை அறிந்து கொள்ள முடியாது. எனவே எப்பொழுதும் எதிரியை எதிரில் வையுங்கள், துரோகியை தூர வையுங்கள். சிலரிடம் பேசி பேசி பார்ப்போம், ஆனால் பேசி பயனில்லை என்னும் போது மௌனமாக இருப்பதுதான் நல்லது. பேசுவதிலே அர்த்தமில்லை என்னும் போது பிரிவே நல்லது.